மக்களே, CHILL WITH JEEVIக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு 10:25க்கு வரவேற்கிறேன். வணக்கம் உமா.
ஆ ஹாய் அக்கா.
நீ ஏன் கீழே உட்காந்து சாப்பிட்ற? நான் கீழே உட்கார சொல்கிறேனா?
இல்லக்கா இல்லக்கா, நான் தான் உட்காந்து சாப்பிட்றேன்க்கா.
ஏன் பின்ன கீழே உட்காந்து சாப்பிட்ற? ஆ
நீங்க தான் உட்கார சொல்றீங்க, நான் தான் உட்காந்து சாப்பிட்றேன்.
போதுமா? அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சும்மா ஏதாவது கேள்வி கேட்கணும்னு கேள்வி கேட்காதீங்க. ஓகே, ஸோ 16/12/2024 இன்னைக்கு மண்டே. இங்கே பாருங்க, ஹேண்ட்பேக்கோட கிளம்பிட்டேன். என்ன நிஜமாக அப்படியே கிளம்புறீங்கன்னா சத்தியமாக அப்படியே கிளம்ப. தலை சீவி 4 நாள் ஆச்சு. யாரை வேணா வீட்டில் இருக்கவங்க யாரை வேணால் கேளுங்க. தலையெல்லாம் கூட சீவ மாட்டேன். அர்ஜென்ட்னா அப்படியே ஓடிட்டு, நான் தான் சொல்கிறேன்ல, ஒரே ஒரு லிப்ஸ்டிக் போட்டு தலையில் முக்காட் போட்டு ஓடிடுவேன். ஸோ பாய். இருங்க, நம்மளோட சமையலை பார்த்துடலாம். வெண்டைக்காய் வறுவல், சாரி இது என்னது, வாழைக்காய் வறுவல். அர்ஜென்ட் அர்ஜென்ட் அர்ஜென்ட். தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். சாதம் சுட சுட வடித்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது என்ன சட்னி, வல்லாரக்கீரை சட்னி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு சுண்டைக்காய் வத்தல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பாய். வயலுன்னு சாப்பிட்டுட்டு சொல்லு. ஃபஸ்ட்டு உனக்கு தான் போட்டு கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் இதுதான் செஞ்சுருக்கேன்.
ம், நல்லா இருக்காக்கா? சூப்பராக இருக்குக்கா.
நிஜமாவா?
நிஜமா நீங்க சாப்பிட்டு பாருங்க,
சரி, ஓகே. லஞ்ச் சாப்பிடுவேனான்னு தெரியாது, அதனால் இப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
நல்லா இருக்கும்.
அப்படியா? அப்போ செகண்ட் டைம் செஞ்சால் நல்லா இருக்காதா?
இல்லக்கா, இப்போ ட்ரை இன்னைக்கு தானே பண்ணியிருக்கீங்க, இது டேஸ்ட் இருக்கு இல்லையா சொல்லுங்க.
ஆ ஆ ம் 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 ரொம்ப நல்லா இருக்கு.
ம்,
நான் புளி போடலை இதுக்கு.
இல்லை அப்பவே நல்லா தான் இருக்கு.
தக்காளி கூட கம்மியாக தான் இருந்தது. பாருங்க, கையோடையாக தான் தெரியும். இப்படி தான் ஓடுவேன் நான். கேட்டு பாருங்க அவளை கூட. சொன்னால் நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க. ஸோ அதனால தான் இங்கே பாருங்க, நல்லா கூட சீவல கிளம்பிட்டேன். அதே பேக்கு, அதே வாட்டர் பாட்டில், கிளம்பிட்டேன். That is GV. தலை சீவி பவுடர் அடித்து பொட்டு வச்சு நோ ஓட வேண்டியது தான். No options. Okay, பாய். என்னை பார்த்து கற்றுக்கோங்க. ப்ராமிஸ், தலை சீவி 4 நாள் ஆச்சு. பாய். எப்படி?
எவ்வளோ நேரம் ஆகும் இப்போ தெரியல. இது பேர் என்னடா? பார்பிக்யூ.
போட ஜிஞ்சுக்கு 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 ஜிஞ்சுக்குன்னு ஜின் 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 ஜின். நீ ஆட சிச்சுக்கு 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 சிச்சுக்குன்னு போ.